சார், இன்னைக்கு இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் பல சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை நான் நேராக சந்திச்சிருக்கேன்.
ம்
கடந்த ஒரு மாத மாலாக நான் சட்டசபையில் போகிற போது லாபியிலையும் பேரவைத் தலைவர் அரவிலையும் சந்தித்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லோரும் மத்தியிலுமே அந்த ஒருங்கிணைப்புங்கிறது அவசியம் என்கிறார். நீங்க தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதனுடைய தாக்குதல் என்பது ஒரு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார், வெளியேற்றப்பட்டதானே கட்சியினுடைய அமைப்பு சட்டத்திட்ட விதிகளை மாற்றி ஒரு பத்து மாவட்ட செயலர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலர் வெளிமொழியணும், அஞ்சு ஆண்டு கட்சியில தலைமை பொறுப்புல இருந்தவன் தான் பொதுச் செயலாளர் வரணும்னு.
ரைட்டு
இதே எடப்பாடியார் மேடையில போய் பேசுறாரு, என்னை போல சாதாரண கிளை செயலாளர் கூட பெரிய பதவிக்கு வரணும். பெரிய பதவிக்கு எப்படி வர முடியும்?
ரைட்டு.
சாதாரண தொண்டனுக்கு யார் ஆதரவு தெரிவிப்பாங்க? இல்ல. எனவே இந்த தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது மிக மோசமா இருக்கிறது. நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான கட்டமைப்போடு இருக்கிறது, அவங்களோட கூட்டணி பலம் இருக்கிறது. இன்றைக்கு ஒன்றுபட்ட AIADMK தான் பலமான கட்சியாக, ஆகப்பெரிய கட்சியாக இருக்கும் என்கிற கருத்தாக்கம் தொண்டர்கள் மத்தியில் வந்துருச்சு.